தெய்வங்களின் தடம் பதிந்த ராமநாதபுரம். இந்த பாரத தேசத்தின் தெற்குக் கரையில் ஆன்மீகமும் வரலாறும் புராணங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு புனித பூமியாக உருவெடுத்த மாவட்டம்தான் ராமநாதபுரம். இங்கு காற்றில் கூட பக்தியின் அதிர்வுகள் நிறைந்திருக்கின்றன. ஒன்று. ராமேஸ்வரம் ஸ்ரீ ராமநாத சுவாமி கோவில். ராமாயண காலத்தை நினைவூட்டும் புனித தலம். ஸ்ரீராமர் ராவணனை வென்ற பின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க இங்கே சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இருபத்திரண்டு தீர்த்தங்கள். ஒரு தீர்த்தத்தில் குளித்தால் ஒரு பாவம் நீங்கும் என நம்பப்படுகிறது. இங்கு நடக்கும் ஒவ்வொரு அபிஷேகமும் ஆயிரம் ஆண்டுகளின் பக்தியை நினைவூட்டுகிறது. இரண்டு. உத்திரகோசமங்கை மங்களநாதர் கோவில். இந்த கோவில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை கொண்டது. சிவன் பார்வதிக்கு ஓம் நம சிவாய மந்திர ரகசியத்தை உபதேசித்த இடம் என நம்பப்படுகிறது. இங்கு உள்ள மரகத நடராஜர் ஆண்டுக்கு ஒரே நாளில் மட்டுமே தரிசனம். அன்று கோவிலின் ஒவ்வொரு மூலையும் ஆன்மீக சக்தியால் அதிர்கிறது. மூன்று. திருப்புல்லாணி ஆதிஜகந்நாதர் கோவில். இங்குதான் ஸ்ரீராமர் சமுத்திரராஜனிடம் அனுமதி வேண்டி தர்ப்பை புல்லின் மேல் படுத்து தவம் செய்தார். அதனால்தான் திருப்புல்லாணி. இங்கு குழந்தை பாக்கியம் வேண்டி பலர் பிரார்த்தனை செய்து நிறைவேறப் பெற்றுள்ளனர். நான்கு. தேவிப்பட்டினம் நவபாஷாணம். கடலுக்குள் ஒன்பது கிரகங்களும் ஒரே வரிசையில் அருள் பாலிக்கும் அற்புத தலம். ஸ்ரீராமர் ராவணனை வெல்ல நவக்கிரகங்களை வழிபட்ட இடம். இங்கு கால்நடை கடலில் நின்று செய்யும் வழிபாடு வாழ்க்கை தடைகளை கரைக்கும் என நம்பப்படுகிறது. ராமநாதபுரம் ஒரு மாவட்டமல்ல, அது ஒரு ஆன்மீகப் பயணம். இங்கு வந்தால் உடல் மட்டுமல்ல, உள்ளமும் சுத்தமாகிறது. இந்த புனித தலங்களை ஒருமுறையாவது தரிசிக்க வேண்டும். அப்போதுதான் இந்த பூமியின் உண்மையான சக்தி புரியும். ஓம் நம சிவாய.